வருடமும் நடைபெறக்கூடிய மஹரிஸ் மனன போட்டி நிகழ்ச்சி, குர்ஆனுடைய சில வசனங்கள், அதே போல ஹதீஸ், அதே போல துவாக்கள் மனநமிடும் இந்த போட்டி நிகழ்ச்சியில் இறுதி மாதத்திற்குரிய குறிப்பேடு வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் மாதாந்த நிகழ்ச்சியில் அந்த ஒவ்வொரு மாதமும் கொடுக்கப்படக்கூடிய ஹதீஸுடைய அதே போல துவாவுடைய விளக்கங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த அடிப்படையில் இந்த மாதத்திற்குரிய 10வது மாதத்திற்குரிய பகுதியாக குர்ஆன் மனன பகுதியில் சூரத்துல் கஹஃபுடைய 69வது வசனத்திலிருந்து 74வது வசனம் வரைக்கும் மனநமிடுவதற்காக கொடுக்கப்படுகிறது. ஹதீஸ் மனனத்தில் வியாபாரம் சம்பந்தமாக, வியாபாரத்துடைய சிறப்பு சம்பந்தமான முக்கியமான ஒரு ஹதீஸ். قال رسول الله صلى الله عليه وسلم إن التجار يبعثون يوم القيامة فجارا إلا من اتقى الله وبر وصدق. رواه الترمذي عن رفاعة رضي الله عنه. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வியாபாரிகள் கியாமத்துடைய நாளையிலே பாவிகளாக எழுப்பப்படுவார்கள். வியாபாரிகள் அதிகமாக பாவிகளாக எழுப்பப்படுவார்கள். இல்லா மனித்தகல்லாஹ, அல்லாஹ்வை பயந்து கொண்டோரை தவிர. அல்லாஹ்வை பயந்து அல்லாஹும் அவருடைய தூதரும் எவ்வாறு வியாபாரம் செய்ய வேண்டும், எந்தெந்த வியாபாரங்கள் செய்ய வேண்டும் என்று வழிகாட்டிருக்கின்றார்களோ அதை பின்பற்றி நடந்து கொண்டவர்களை தவிர. வபர்ர வசதக், நன்மையை நாடி, வசதக் உண்மையை சொல்லி வியாபாரம் செய்யக்கூடியவர்களை தவிர. இந்த ஹதீஸில் முக்கியமான வியாபாரம் எப்படி செய்ய வேண்டும், அதனுடைய சுருக்கமான வியாபாரத்துடைய நிபந்தனைகள், அது எப்படிப்பட்ட வியாபாரமாக இருக்க வேண்டும் என்று சுருக்கமான ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இதற்குரிய விரிவான பகுதிகளும் வேறு வேறு ஹதீஸ்களில் ஒவ்வொரு வியாபாரத்தை பற்றியும் இன்ன வியாபாரம் கூடாது, இப்படி இருந்தால் கூடாது, இன்ன சரத்துகள் இருக்க வேண்டும் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸ்களில் வழிகாட்டி இருக்கிறார்கள். இந்த ஹதீஸில் அல்லாஹ்வை பயந்து நன்மையை நாடி உண்மை சொல்லி வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், உண்மையை பொய் சொல்லாமல், ஒரு பொருள் இருந்தன்னு சொன்னால் அதை விற்றுக் கொள்வதற்காக வேண்டி உண்மையை சொல்லாமல் அதனுடைய குறைகளை மறைத்து, இது ஒரு நல்ல பொருள், இன்ன விலைக்கு விற்கப்படுகின்றது, நாங்கள் உங்களுக்கு விலையை குறைச்சி தாரோம் அப்படி என்று சொல்லி பொய்யை சொல்லி விற்கிறது. அதே போல அதனுடைய தரத்தை உண்மையை சொல்லாமல் ஏமாற்றி விற்பனை செய்வது. அதே போல வியாபாரமும் எங்களுக்கு ஒரு அமல் தான். எப்பொழுது அமலாக மாறும், அது உண்மையான அமலாக மாறும் என்று சொன்னால் அல்லாஹ்வை பயந்து நல்ல முறையில் அல்லாஹ் நன்மையை நாடி நாங்கள் அதை செய்யும் பொழுது எங்களுக்கு அது நன்மையாக அல்லாஹு தாலாவிடம் பதியப்படுகிறது.
அந்த நோக்கமும் எங்களிடத்தில் வர வேண்டும். வேறொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் முன்ஃபிகு சில்அத்தஹு பில் ஹலிஃபில் காதிப், அதாவது சலாசத்துன் லா யுகல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமா வலா யன்துரு இலைஹிம் வலா யுஸக்கீஹிம் வலஹும் அஸாபுன் அலீம். மூன்று நபர்கள், மூன்று கூட்டத்தாருடன் அல்லாஹு தாலா கியாமத்துடைய நாளையில் பேசவும் மாட்டான், வலா யன்துரு இலைஹிம் அவர்களை பார்க்கவும் மாட்டான், வலா யுஸக்கீஹிம் அவர்களுடைய பாவங்களிலிருந்து அல்லாஹு தாலா அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான், அவர்களுக்கு நோவினை தரும் வேதனை இருக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி, அதிலே ஒருவர் தான் அல் முன்ஃபிகு சில்அத்தஹு பில் ஹலிஃபில் காதிப். அதிகமாக நடைபெறக்கூடிய ஒரு விடயம், தன்னுடைய பொருளை விற்பனை செய்வதற்காக பொய் சத்தியம் செய்து விற்பனை செய்யக்கூடியவர். அப்படி செய்தன்னு சொன்னால் அல்லாஹு தாலா அவருடன் பேச மாட்டான், அவரை பார்க்கவும் மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாங்கள் நினைச்சிட்டு இருப்போம் வியாபாரம் செய்வது எங்களுடைய துனியாவுடைய உலக லாபத்தை மட்டும் நாங்கள் அடைந்து கொள்வதற்காக என்று சொல்லி. ஆனால் அல்லாஹு தாலாவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை எப்படி வியாபாரம் செய்ய வேண்டும், அதற்குரிய கூலி எவ்வாறு உள்ளது என்று சொல்லி அதிகமான ஹதீஸ்களில் அதே போல குர்ஆனுடைய வசனங்களில் அல்லாஹு தாலா அவைகளை தெளிவுபடுத்துகிறான். அந்த வியாபாரம் செய்யும் பொழுது நாங்கள் என்ன வியாபாரமாக இருந்தாலும் சரி, சிறிய சிறிய வியாபாரமாக இருந்தாலும் சரி, உதாரணமாக ஆன்லைனில் நாங்கள் போன்களில் செய்யக்கூடிய சிறிய சிறிய வியாபாரங்களாக இருந்தாலும் சரி, அது கூடுமா கூடாதா என்று சொல்லி நாங்கள் அதனுடைய சட்டத்திட்டங்களை விளங்கி அதன்படி நாங்கள் நடந்து கொண்டோன்னு சொன்னால் எங்களுக்கு கூடாத வியாபாரங்களிலிருந்து தவிர்த்து கொள்ள முடியும். அது எப்படி கூடுமான முறையிலே எங்களுக்கு வியாபாரம் அல்லது அதை அந்த பொருட்களை விற்க முடியுமோ அந்த வழிமுறைகளை எங்களுக்கு அறிந்து கொள்ளலாம். இந்த காலத்தில் என்னென்ன வியாபார முறைகள், என்னென்ன புதிய புதிய விடயங்கள் மார்க்கத்திலோ மார்க்க விடயங்களில் ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையான விடயங்களில் என்னென்ன புதிய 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 விடயங்கள் வருகின்றதோ அனைத்துக்கும் உலமாக்கல் அதனுடைய சட்டத்திட்டங்கள், இஸ்லாமிய சட்டம் என்ன, அதனுடைய வரையறைகள் என்ன என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அதனால என்ன வியாபாரங்களாக இருந்தாலும் சரி, என்ன விடயங்கள் நாங்கள் செய்யும் பொழுதும் மார்க்கத்துக்கு முரணில்லாத முறையிலே நாங்கள் அதை செய்வதற்கு அதை பற்றிய அறிவு எங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே அந்த முக்கியமான விடயத்தை கூறியுள்ளார்கள். அதே போல வியாபார பொருள்கள் மாத்திரமில்லை, உண்மையை சொல்ல வேண்டும், அல்லாஹ்வை பயப்பட வேண்டும், நன்மையை நாட வேண்டும் என்று சொல்வது வியாபாரத்தில் பொருள்களை விற்பது மாத்திரமில்லை. நாங்க அவங்கள நிறைய பேர் ஒரு கம்பெனியில வேலை செய்யறவங்களா இருக்கிறீங்க, அதே போல வேற வேற இன்னொருத்தருக்கு கீழால வேலை செய்யக்கூடியவர்கள். அப்ப அவங்களிடத்திலேயும் நாங்கள் சம்பளம் பெறுறோம். வியாபாரம் செய்யற மாதிரி வியாபாரம் செய்து பொருளை விற்று எப்படி நாங்கள் சம்பாதிக்கிறோமோ அதே போல நாங்கள் வேலை செய்தும் சம்பாதிக்கிறோம். அந்த நேரத்திலும் இந்த நடைமுறையை தான் இருக்க வேண்டும். அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும், உண்மையை சொல்ல வேண்டும், பொய் காரணங்களை சொல்லி வேலைகளை பிற்போடுதல் அல்லது வேலைகளை காலத்தை தாமதப்படுத்துதல், இவைகள் மார்க்கத்திலே அந்த உண்மை என்பதற்கு புறம்பானதாக இருக்கின்றது. அந்த விடயங்களிலும் முக்கியமாக நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அடுத்து துவாவுடைய பகுதியில் இறுதியாக முக்கியமான ஒரு துவா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஅன் வ ரிஸ்கன் தய்யிபன் வ அமலன் முத்தகப்பலா. அல்லாஹ்வே, பிரயோஜனமான அறிவை எனக்கு நான் உன்னிடம் கேட்கிறேன், பிரயோஜனமான அறிவை கேட்கிறேன். வ ரிஸ்கன் தய்யிபன், நல்ல உணவையும், வ அமலன் முத்தகப்பலா, ஏற்றுக்கொள்ளப்பட்ட அமலையும் உன்னிடம் நான் கேட்கிறேன் என்ற முக்கியமான துவா. முதலாவதாக இல்மன் நாஃபியான், பிரயோஜனமான இல்மு. பிரயோஜனமான இல்மு என்று சொன்னால் நாங்கள் அதிகமான விடயங்களை கேட்கிறோம், படிக்கிறோம். அவைகளின் மூலமாக, அந்த கேட்கின்ற விடயங்களின் மூலமாக படிக்கின்ற விடயங்களை நாங்கள் அதை எங்களுடைய வாழ்க்கையிலும் கொண்டு வர வேண்டும். அதுதான் இல்மன் நாஃபியான், பிரயோஜனமான இல்ம் என்று சொல்லப்படுகின்றது. அல்லாஹு தாலா இல்மை படித்து அதன் மூலமாக அமல் செய்யாதவர்களுக்கு கியாமத்துடைய நாளையில் பெரிய வேதனை உள்ளதாக வேற அதிகமான ஹதீஸ்களிலே வந்துள்ளது. எனவே அல்லாஹ்விடம் நாங்கள் கேட்கின்ற அல்லது படிக்கின்ற விடயங்களை கொண்டு அமல் செய்வதற்குரிய தௌஃபீக்கையும் அல்லாஹ்விடம் நாங்கள் கேட்க வேண்டும். எனவே அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா, பிரயோஜனமான இல்மை நான் உன்னிடம் கேட்கிறேன். வ ரிஸ்கன் தய்யிபா, நல்ல உணவையும் ஹலாலான உணவையும் உன்னிடம் கேட்கிறேன். அதாவது இதுக்கு முன்னால் உள்ள பாடத்துல வந்து துவாவுடைய சம்பந்தமாக கேட்டிருப்பீங்க. துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு முக்கியமான ஒரு நிபந்தனை என்னது? உணவு ஹலாலாக இருக்க வேண்டும். எங்களுடைய உடல்ல நாங்கள் போடுற உணவு, ஆடை போன்றவைகள் அனைத்தும் ஹலாலாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் நாங்கள் எவ்வளவுதான் அல்லாஹ்விடம் துவா கேட்டாலும் அல்லாஹு தாலா அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே குறிப்பிட்டுள்ளார்கள். அதையும் நாங்கள் அல்லாஹ்விடம் துவாவாக கேட்க வேண்டும். எங்களுடைய ரிஸ்கை, நாங்கள் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தை எங்களுக்கு ஹலாலானதாக ஆக்குவாயாக. வஅமலம் முத்தகப்பலா, அதே போல ஏற்றுக்கொள்ளப்பட்ட அமலையும் கேட்கிறேன். சஹாபாக்கள் அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, லஅன் அஸ்தைகின அன் அல்லாஹ தகப்பல மின்னி ஸலாத்தன் வாஹிதத்தன், அல்லாஹு தஆலா நான் தொழுத தொழுகைகளில் ஒரு தொழுகையை மாத்திரம்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டுள்ளான் என்று நான் உறுதியாக அறிந்து கொள்வது அஹப்பு இலைய மின துன்யா வ மா ஃபீஹா, இந்த துனியாவையும் துனியாவில் இருக்கிற விடயங்களை விட எனக்கு மிக சிறந்தது. ஒரே ஒரு தொழுகையை அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொண்டாலும் போதும், சொர்க்கம் போறதுக்கு அல்லாஹு தாலா அமல்களை ஏற்றுக்கொண்டால் அது மூலமாக அல்லாஹு தாலா சொர்க்கத்துக்கு அனுப்புவான். இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், அல்லாஹு தாலா தக்வா உடையவர்களிடமிருந்து தான் அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அப்ப நாங்கள் எவ்வளவு அமல் செய்தாலும் அதிகமாக பயப்பட வேண்டிய விடயம் எங்களுடைய அமல் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றதா இல்லையா என்பதுதான். அதற்கும் நாங்கள் அல்லாஹ்விடம் துவா கேட்க வேண்டும், எங்களுடைய அமல்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அதிகமாக துவா கேட்க வேண்டும். சலஃபு சாலிஹீன்கள், சஹாபாக்கள் ஒவ்வொரு அமல்களை செய்த பின்னாலும் அந்த அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுமா என்பதைத்தான் கவலையாக அல்லாஹ்விடம் துவாவாக முறையிடுவார்கள், எங்களுடைய அமல்களை ஏற்றுக்கொள்வாயாக என்று. இந்த துவாவில் அமல்களை ஏற்றுக்கொள்ளுமாறும் அல்லாஹ்விடம் நாங்கள் கேட்கிறோம். எனவே இந்த முக்கியமான துவாவை மனனமிட்டு எங்களுடைய படிக்கின்ற விடயங்களை கொண்டு அமல் செய்வதற்கும், ஹலாலான நல்ல உணவுகளை அல்லாஹ் எங்களுக்கு தருவதற்கும், பிரயோஜனமான ஏற்றுக்கொள்ளப்பட்ட எங்களுடைய அமல்களை இபாதத்துகள் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாகவும் ஆக்குவதற்கு நாங்கள் அல்லாஹ்விடம் துவா கேட்க வேண்டும். எனவே இந்த துவாவை மனநமிட்டு அதன் பிரயோஜனத்தை அடைந்து கொண்டவர்களாக அல்லாஹ் தாலா எங்களை ஆக்குவானாக. அடுத்து இந்த மாரிஸ் போட்டுடைய நிகழ்ச்சி இந்த மாதத்துடைய கடைசி நிகழ்ச்சி. இதுக்கு பின்னால் ஒரு சில நாட்களில் முழுமையான பகுதி வழங்கப்படும். மனநமிடுவதற்காக ஏற்கனவே மனநமிட்டிருப்பீர்கள். ஆண்கள், பெண்கள், சிறியோர்கள், பெரியோர்கள் என்று வேறுபாடு இல்லாமல் எல்லாருக்குமே இந்த போட்டியில் கலந்து கொள்ளலாம். அது ஒவ்வொரு மாதமும் அது எப்படி பாடமாக்க வேண்டும் என்று சொல்லி குரூப்பில் போடப்படுகின்றது. எனவே இந்த குர்ஆனுடைய பகுதியையும் ஹதீஸ்களையும் சிறிய சிறிய துவாக்களையும் மனநமிட்டு அதை அடிக்கடி ஓதி வந்து அதனுடைய பிரயோஜனங்களை விளங்கி அமல் செய்வதற்குரிய தௌஃபீக்கை அல்லாஹு தஆலா எங்களுக்கு தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.